வெங்கட்ரமணன், இந்த விமானத்தில் இருந்த பயணிகளும் சரி, அந்த பயிற்சி மருத்துவர்கள் இருந்த அந்த விடுதி மாணவர்களை மீட்கும் பணிகளும் சரி ஒரு சேர நடந்து வருகிறது. தொடர்ந்து மீட்பு பணிகளும் ஒருபுறம் துரிதப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த சூழல்ல மீட்கப்பட்டு வரக்கூடியவர்கள், அதாவது படுகாயத்துடன் மீட்கப்பட்டு வரக்கூடியவர்கள் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கான சிகிச்சை அளிக்கப்பட்டு வரக்கூடிய செய்திகளையும் நம்ம பார்த்துட்டு வரோம். அப்ப அவங்களுக்கான சிகிச்சையானது ப்ராப்பரா இருக்கா, இல்ல ப்ரையாரிட்டி பேஸ்ல எல்லாமே கேஷுவாலிட்டிஸ் தான் அப்படிங்கிற பட்சத்துல அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் ப்ராப்பரா இருக்கா, இல்ல ப்ரையாரிட்டி பேஸ்ல இருக்கா, அது பத்தின விவரம் கிடைச்சிருக்கா?
நிச்சயமாகவே இந்த விமான விபத்து நடைபெற்ற போதே அதிலே படுகாயங்களோடு மீட்கப்பட்ட நபர்கள் மீட்கப்படும் பொழுது Gujarat துடைய முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல் ஒரு அறிவுறுத்தலை வழங்கினார். படுகாயங்களோடு மீட்கப்படக்கூடிய நபர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில அவர்களான சிகிச்சைகள் வழங்கப்பட வேண்டும் என ஏற்கனவே Gujarat துடைய முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில அதாவது அந்த விமானம் கட்டிடம் மீது விழுந்த இடத்துலயுமே அங்கிருக்கக்கூடிய படுகாயங்களோடு மீட்கப்பட்ட மாணவர்களுக்கும் சிகிச்சைகள் உடனடியாக முன்னுரிமை அடிப்படையில அந்த மாணவர்களுக்கு சிகிச்சைகள் வழங்க வேண்டும் என பிரதமர் மோடி அவர்களும் அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த விமான விபத்தாகட்டும், அதே போல இந்த கட்டிடத்தின் மீது விழுந்த அந்த விமானத்துல கட்டிடத்துக்குள்ளே சிக்கிக் கொண்ட படுகாயங்களோடு மீட்கப்பட்ட அந்த மாணவர்களாகட்டும் முன்னுரிமை அடிப்படையில தான் தற்பொழுது அவங்க பாதிக்கப்பட்டவர்களாகட்டும் படுகாயமடைந்த நபர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வரக்கூடிய நபர்களுக்கு யாரெல்லாம் ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கிறாங்க, ரொம்ப ஒரு தீவிர அதி சிகிச்சை மேற்கொள்ள இருக்கிறது, ஏன்னா அவங்களுக்கு இன்னும் அதி தீவிர சிகிச்சை தேவைப்படக்கூடிய பட்சத்துல அருகே இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைகள்ல கூட அவர்களுக்கான சிகிச்சை வழங்குவதற்கான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது படுகாயங்களோடு மருத்துவமனையில சிகிச்சை பெற்றிருக்கக்கூடிய நபர்களுக்கு எந்த விதமான உயிர் சேதமும் ஏற்பட்டு விடக்கூடாது என மருத்துவமனையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு சிகிச்சை பலனின்றி அவர்கள் உயிரிழந்து விடக்கூடாது என்பதில் அரசு கவனம் செலுத்திட்டு வராங்க. ஒருவேளை அவர்களுக்கு உயர் சிகிச்சை தேவைப்படக்கூடிய பட்சத்துல அங்க இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைகளை கூட அந்த பாதிக்கப்பட்ட படுகாயமடைந்த நபர்களை மீட்டு அந்த மருத்துவமனையில அவர்களுக்கு உயர் சிகிச்சை வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு அறிவுறுத்தல்களும் Gujarat மாநில அரசு சார்பாக ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் மோடி அவர்களும் அந்த தொலைபேசி வாயிலாக அவர் பேசும்பொழுது கூட இந்த ஒரு அறிவுறுத்தல்களை தொடர்ந்து நான் கேட்டறிந்து வருகிறேன் அப்படிங்கிற ஒரு தகவலை தான் கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில படுகாயமடைந்த நபர்களுக்கு எந்த நேரத்திலுமே அவர்களுக்கான சிகிச்சை தடைப்பட்டு விடக்கூடாது, அவர்களுக்கு உயர் சிகிச்சை தேவைப்படக்கூடிய பட்சத்துல அருகே இருக்கக்கூடிய உயர் ரக மருத்துவமனையில அனுமதிக்க சேர்த்து அவர்களான சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும் என்பதில் Gujarat துடைய மாநில அரசும் அதே போல மத்திய அரசும் ஒருங்கிணைந்து தற்பொழுது இந்த ஒரு இந்த விமான விபத்தாகட்டும் அதே போல அந்த கட்டிடத்துக்குள்ள அந்த மாணவர்களுக்கு பிரியாரிட்டிஸ் அடிப்படையில அவர்களுக்கு இந்த முன்னுரிமையான சிகிச்சைகள் என்பது தற்பொழுது மருத்துவமனைகளில் வழங்கப்பட்டு வருகிறது.